வனமாலி கதீசாங்கி சங்கீ சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணோ வாசுதேவோபி ரக்ஷது. ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் வைகுண்ட லோகத்திலே சயனிச்சுன்னு இருக்க பிராட்டி மகாலட்சுமி தாயார் சுவாமியின் திருப்பாதங்களை ஸ்பரிசம் பண்ணிட்டு இருக்க. அப்போது மகாலட்சுமி தாயார் சுவாமியை பார்த்து ஒரு கேள்வியை கேட்குறாராம். என்ன சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றாளாம். என்ன தேவி, உனக்கு சந்தேகமா, என்ன அப்படின்னு கேட்குறாராம் மகாவிஷ்ணு. இல்லை, நீங்கள் எல்லாரும் பகவான் பிரம்மதேவர் படைப்பு தொழிலை பண்ணிட்டார், நீங்கள் காக்கிற கடவுள், ருத்ரர் அழிக்கிற கடவுள் எல்லாம் சொல்லின்னு இருக்கா. ஒருத்தருக்கு வியாதி அப்படின்னு வந்தால் எல்லாரும் மருத்துவர்கிட்ட போகிறா, தன்வந்திரி மூர்த்தியாக நீங்களும் இருக்கேள். அப்படி இருக்கும்போது இந்த அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லி எல்லா புஸ்தகத்திலையும் போட்டுருப்பா. இப்போ அந்த பாட்டி வைத்தியத்தை பார்க்கவே முடியறதில்ல. ஏன் பாட்டியே அவாவா ஆற்றுல வச்சுக்கிறது இல்லை. பாட்டி தாத்தாவெல்லாம் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுறா, அவாவா ஆற்றுல வச்சுக்கிறது இல்லை. அவாவா அந்த இடத்துல ஒவ்வொரு வீட்டிலேயும் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா அந்த வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் கண்டிப்பாக துணைக்கு இருக்கணும்னு கூட நினைக்கிறது இல்லை இப்போ இந்த காலத்தில். இப்போ இந்த பாட்டி வைத்தியம் மாதிரி இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்ற. உடனே சுவாமி என்ன பண்ணுறார், இப்படி சயனிச்சுன்னு இருக்கார். இப்படி சயனிச்சுன்னு இருக்கும்போது திடீர்னு இப்படின்றாராம் அப்படின்றாராம். என்ன சுவாமி நீங்கள் என்ன சொல்கிறது புரியலையே எனக்கு அப்படின்றாராம் மகாலட்சுமி. தேவி, உனக்கா தெரியாது, நீ என்கிட்ட நாடகம் ஆடுறியா, உனக்கு தெரியாதது உண்டா லோகத்திலே அப்படின்னும் போது என்னுடைய நான் வாய் திறந்து இதை சொல்லணும்னு நீ எதிர்பார்த்துட்டு இருக்கே. ஆமா சுவாமி சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும் இதை அப்படின்றாளா மகாலட்சுமி தாயார். உடனே ஒரு நல்ல விஷயமாக இருக்கு, ஒரு சமாச்சாரத்தை தெரியப்படுத்துறதுக்கு அந்த காலத்துலலாம் இந்த குடுகுடுப்பக்காரன் ஒருத்தன் இருப்பான். அந்த இப்போல்லாம் யாரும் வரதில்லை அந்த மாதிரி. பார்த்தீங்கன்னா ஜக்கம்மா சொல்கிறா ஜக்கம்மா சொல்கிறான்னு இந்த குடுகுடுப்பையை கையில் ஆட்டின்னு பண்ணுவா. சுவாமி இப்படி பண்ணார் இல்லையா, அதை பண்ணது மகாலட்சுமி தாயாருக்கு சுவாமி எப்போ குடுகுடுப்பக்கார மாதிரி வானார் அப்படின்னு நினச்சிட்டாளாம் முதல்ல. அதுக்கப்புறமா சுவாமியே சொல்கிற, அதை மாதிரி இப்படி பண்ணுறதுக்கும் சில வீட்டிலே துக்கங்கள், யாராவது உயிர் பிரிந்தால் போய் பார்க்கும்போது துக்கம் விசாரிக்க போகும்போது என்ன சொல்லுவா? இப்படின்னு பார்த்துருக்கேடா இப்படின்ருப்பா. என்ன ஆறுது போயிட்டார் அப்படின்ற மாதிரி கையை இப்படி காட்டுவா, கையை விரிக்கிறது, இதை பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னா முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த கைக்கு ஹஸ்தம் அப்படின்னு ஒரு பெயர். அப்போ உதாரணத்துக்காக சுவாமி என்ன சொல்ல வரார் அப்படின்னா, யாருக்காவது ஒருத்தர் கையில நரம்பு இல்லை, கையில் ஒரு வீக்கம், ஒரு சக்தி கிடைக்கல, கைக்கு தேவையான சக்தி கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது சுவாமி ஒரு மந்திரத்தை மகாலட்சுமி தாயாருக்கு சொல்றாராம். இந்த மந்திரத்தை இந்த மாதிரி சொன்னால் நீங்கள் அவங்க அவங்க மொழியில கூட சொல்லிக்கலாம் அப்படின்றாராம் அவரே. ஏன்னா எல்லாத இடமும் இங்கே எல்லா இடத்துலையுமே இருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கார், கேரளாவில் இருக்கார், ஃபாரின்லலாம் இருக்கார், எல்லா இடத்துலையுமே இருக்கார். கர்நாடக மாநிலம், மகாராஷ்டிரா, எல்லா இடத்துலையுமே இருக்கார் சுவாமி. அதனால் எந்த மொழிகளில் வேணுமா கூட நீங்கள் சொல்லிக்கலாம். அவர் என்ன சொல்கிறாரா, எக்ஸாம்பிள் சொல்லும்போது இது கை, ஹஸ்தம்னு அர்த்தம், இது பலமாகணும். அதனாலே இந்த இடத்தை அழுத்தி பிடிச்சிண்டு ஹஸ்தம் பலம் வீரியம் ஜாஸ்தி அப்படின்னு யார் ஒருத்தர் சொல்கிறாளோ, ஹஸ்தம் பலம் வீரியம் ஜாஸ்தி, இது அவாவா மொழியில கூட சொல்லிக்கலாம். என்னுடைய கை நல்லா பலமாக இருக்கட்டும், சக்தி பெறும்படி இருக்கட்டும், நல்ல அதிகமான சக்தி கிடைக்கட்டும், கைக்கு நல்ல சக்தி கிடைக்கட்டும் அப்படின்னு கையில் உபாதை இருக்கிறவா கையை பிடிச்சுண்டு இப்படியே ஒத்தரம் கொடுக்குற மாதிரி இப்படி சொல்லிட்டு இருந்தா அவளுக்கு அந்த வியாதி சரியாகும். எப்படி அப்படின்னா, இந்த ஒவ்வொரு விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த ஒவ்வொரு விரல்கள்லையுமே அந்தந்த இந்த ஒவ்வொரு மத்திய அந்த அக்குப்ரெஷர்னு சொல்கிறாளே அதை மாதிரி நீங்கள் இந்த இடத்த இப்படி பிடிக்கிறீள், இப்படி பிடிக்கும்போது இந்த இடத்துல பிடிச்சா உடம்புல ஒரு பர்டிகுலர் இடத்துல அந்த நரம்புகள்லாம் தூண்டி விடப்பட்டு அங்கே அந்த எங்கேயாவது பிளாக் இருந்தால் அது சரிப்படுத்தி கொடுத்துருமா. அதே மாதிரி அது எந்த இடம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா, அதனாலே கையை இப்படியே பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க. கையை இப்படி ஒவ்வொரு விரலாக பண்ணலாம். இதை மாதிரி ஒரு 10 விரல் இப்படியே பண்ணிட்டு கையை இப்படி கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கலாம்.
இப்படி பண்ணலாம், இப்படி இப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு இந்த அக்குப்ரெஷர் மூலமாக உங்களுக்கு உடம்புல சக்தி சேரும், பலம் சேரும், வீரியம் ஜாஸ்தி ஆகும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் இந்த கையில் பண்ணாலே சரியாகும். அதே மாதிரி கால் வலி இருக்கும் சில பேருக்கு. அப்போது பாதம் பலம் வீரியம் ஜாஸ்தி. அப்போது சில பேருக்கு உடம்பு ரொம்ப பெருமனாக இருக்கும், பருத்த சரீரமாக இருப்பா. அந்த சரீரம் சங்கடமெல்லாம் சரியாகணும். அப்போ வெறுமை வயிற்றை தொட்டுண்டு அந்த வயிறு பகுதி இருக்கு பாருங்க, இந்த வயிறு பகுதியெல்லாம் இப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு அந்த உதரம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கடம் நிவாரண்யம் அப்படின்னு சொல்லலாம். எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் சரியாகணும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி நீங்கள் அழுத்தும் போது அந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது உங்களுக்கு சரியாகும் அப்படின்ற இந்த மாதிரி ரகசியத்தை சுவாமி மகாலட்சுமி தாயாருக்கு சொல்கிறாளாம். அதாவது குரு சிஷ்யருக்கு சொன்னால் அதுக்கு பேர் உபதேசம். பெருமாளும் பிராட்டியும் பேசிக்கும் போது சம்பாஷணைன்னு பேர். வார்த்தைகள் ஒன்று தான், வார்த்தைகள் ஒன்று தான். ஆனால் அது மாறக்கூடிய பேசக்கூடிய இடங்கள்ல அதுக்கு பொருள் மாறுறது. அதனால இப்போ சாதாரணமாக இருக்கிறதுக்கு இந்தியன் கரன்சியிலே ரூபாய் அப்படின்னுவா. இன்னொரு சில பேர் ஒரு ஜோசியக்காரருக்கு போனோன்னா அவகிட்ட போய் உங்கள் ஃபீஸ் என்னன்னு கேட்கக்கூடாது. ஜோசியக்காரர்கிட்ட உங்கள் தட்சிணை எவ்வளோ அப்படின்னு கேட்கணும். கல்யாணம் பண்ணி வைக்கிற வாத்தியார், காரியம் பண்ணி வைக்கிற வாத்தியார், அவகிட்ட உங்கள் சம்பாவனை எவ்வளோ, உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு அப்படி கேட்கணும். டாக்டர்கிட்டையும் அட்வொகேட்கிட்டையும் இவாகிட்ட ஃபீஸ் அப்படின்னு கேட்கணும். இந்த பேர்லாம் மாறுறது இல்லையா? ஆனால் இதே மாதிரி தான் இங்கே ஒவ்வொருத்துக்கும் அந்தந்த அவயத்தை தொட்டுண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயார்கிட்டே சம்பாஷணை பண்ணுறாராம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. இப்படி இருக்கிறதுனாலே மகாவிஷ்ணு பெருமாள் இப்படி சம்பாஷணை பண்ணுறதுனாலே மகாலட்சுமி தாயார்கிட்டே இந்த விஷயங்கள்லாம் அவ்வளோ ஒரு அற்புதமானது. யாருக்காவது எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் ஒரு சின்ன இந்த பாட்டி விஷயம்ன்றதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? பாட்டி வைத்தியம், பாட்டி வைத்தியம்ன்ற விஷயங்கள் எத்தனை பேருக்கு இன்னும் பண்ணிட்டு இருக்கா? எங்கள் பாட்டியெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உடம்பு சரியில்லைன்னா குங்கும பத்து போட்டு விடுவா. இல்லை இந்த இது மாதிரி அவங்களுக்குன்னு உண்டான பாட்டி வைத்தியங்கள்லாம் பண்ணி கொடுப்பா. இப்போது நிறைய பேர் இடத்துல இந்த பெரியவாலாம் யாருமே இல்லை. எல்லாரும் பெரியவா ஆற்றுக்கு வந்திருக்காளா, உங்கள் வீட்டில் இருக்காளா, சௌக்கியம். மகாலட்சுமி தாயாரும் மகாவிஷ்ணு பெருமாளும் பகவான் அது எந்த ஸ்வரூபியாக வேணா இருக்கட்டும், பரமேஸ்வரராக இருக்கட்டும், ருத்ரராக இருக்கட்டும், எந்த ஒரு கடவுளாக நீங்கள் வணங்கக்கூடிய கடவுளராக இருக்கட்டும் அப்படின்னு மனசால நினச்சிண்டு அம்மா அப்பா மாமியார் மாமனார் இவாளுக்கு எல்லாம் மரியாதை கொடுத்துட்டு வந்தால் உங்களுக்கு எந்த ஒரு வியாதியும் வராது, உங்களுக்கு எல்லாமே சுபிக்ஷமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மந்திரத்தை சொன்னால் அதுவே போரும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமாள் இங்கே மகாலட்சுமி தாயார் பிராட்டிக்கிட்டே சம்பாஷணை பண்ணதே அடியேன் இந்த இடத்துல உபன்யாசமாக சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் சந்தோஷமாக இந்த விஷயத்தை தெரியப்படுத்த சொல்லி ஸ்ரீவைகுண்டபதி ஸ்ரீமன் நாராயணன் இந்த புரட்டாசி மாசத்திலே அடியேனுக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்கிறதுனாலே இதை உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கோம். சிரவணம் பண்ணியிருக்கிற நீங்கள் எல்லாருமே இந்த கதாசிரவணம் கதாசக்கரபாணியே மனசால நினைச்சுண்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாருமே எல்லாருக்கும் என்னென்ன சங்கடங்கள் இருக்கோ எல்லாமே நல்லபடியாகி எல்லாம் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ வைகுண்டபதி ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் அவருடைய க்ஷேத்திரத்தை மகிமையை மனசால நினைச்சுண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பரிபூர்ணமாக நல்லபடியாக நடக்கணும் எல்லாம் அப்படின்னு சொல்லிண்டு கவிதார்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.